சுடுகாட்டில் பிறந்த ஐந்து அமானுஷ்ய கடவுள்கள். உங்களுக்கு சிவனோட எந்த மகனை பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல சுடலை மாடன். இறந்து போன பணங்களோட உடம்புல இருந்தும் அவங்க ரத்தத்திலிருந்தும் அவங்களோட சதைகள் எலும்புகள்ல இருந்தும் பிறந்தவர் தான் இந்த சுடலை மாடன். இவங்க பார்வதிக்கு மகனாக பிறக்கிறாங்க. சிவன் கொடுத்த வரத்தினால இந்த கடவுள் எப்பவுமே சுடுகாட்டில் தான் இருப்பார். பேய்கள் எல்லாத்துக்குமே இந்த சுடலை மாடன் தலைவராக இருக்கார். ரெண்டாவது வீராசாமி. சுடுகாட்டில் இருக்கிற சடலத்தெல்லாம் சாப்பிட்டு பிறந்தவர் தான் இந்த வீராசாமி. இரவுல இந்த வீராசாமி கடவுளை யாருமே பார்க்கவே கூடாது, பார்த்தா அவங்களுக்கு மரணம் நிச்சயமா. மூணாவது மாயன். இவரும் சுடுகாட்டில் தான் பிறக்கிறாரு. இவருக்கு தினமும் பூஜை பண்ணியாகணும். அப்படி பண்ணலன்னா அந்த ஊரில் இருக்கிற சுடுகாட்டில் இருக்கிற பல பிணங்கள் உயிர் பெற்று எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடும். நாலாவது கருங்காலியம்மன். சுடுகாட்டில் இருக்க தூசி சாம்பல் அப்புறம் அங்கே இருக்கிற பிசாசோட ரத்தத்திலிருந்து பிறந்தவங்க தான் இந்த கருங்காலியம்மன். இந்த அம்மனை பார்த்தாவே கொலை நடுங்கும். அந்த அளவுக்கு ரொம்ப கோரமாகவும் ரொம்ப பயங்கரமாகவும் இருப்பாங்க. இந்த அம்மனுக்கு பல பலிகள் கொடுக்குறாங்க. அஞ்சாவது சுடலை ஈஸ்வரன். சிவனோட இன்னொரு வடிவமாக தான் இந்த சுடலை ஈஸ்வரன் இருக்கு. சிவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடங்கள்ல இந்த சுடுகாடு ஒன்று. அதன் காரணமாக தான் சுடலை ஈஸ்வரனாக மாறி இங்கே சுடுகாட்டில் வந்து தங்கியிருக்காரு. சுடலை ஈஸ்வரன் இந்த சுடுகாட்டில் தான் பிறந்தாராம்.